Hello friends, welcome to Subadhaa Kitchen. நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா சோள பணியாரம் எப்படி செய்யறதுங்கிறத தான் பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இங்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு சோள பணியாரம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன். வாங்க அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நான் மூணு கப்பு வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா சோளம் வந்து க்ளீன் பண்ணாமல் சேர்த்திங்கன்னா ஸ்டொமக் பெயின் வரும். அதனால நல்லா க்ளீன் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. ஒரு கப்பு இட்லி ரைஸ் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு உளுந்து எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து கழுவிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். இது வந்து நாலு டு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சா போதும். இப்போ நமக்கு நல்லா ஊறிடுச்சு. நான் தண்ணியை வடித்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்க, இட்லி மாவுக்கு எப்படி அரைக்கிறோமோ அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது, சரசரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன், சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவை கலக்கிறப்ப நல்லா கலந்துக்குங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து நம்ம வச்சுக்கலாம். நமக்கு நல்லா கலந்துட்டேன் நான். இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நமக்கு மாவு வந்து புளிச்சிருச்சு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நல்லா புளிச்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு எப்போ சமைக்கிறோமோ அப்போ நமக்கு தேவையான அளவு மாவை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா வெளியிலேயே வச்சிருந்தா ரொம்ப புளிச்சிரும். இப்போ நமக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வச்சு வச்சிருக்கிற மாவுல பாதி மாவுக்கு மட்டும்தான் நம்ம இப்போ தாளிச்சு பணியாரம் சுட போறோம். இப்போ அதுக்கு தேவையான அளவு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிறோம். ரெண்டு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா வெடிச்சதுக்கு அப்புறம் ஒரு வெங்காயத்தை பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன்.
தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். மூணு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எனக்கு இது காரமாக இருக்கும், அதனால மூணு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்து வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் வதங்கணும்லாம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். நம்ம மாவுலேயே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்தா போதும். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதங்கினா போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம வச்சிருக்க மாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் பாதி மாவு மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வெங்காயமும் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம மாவு சேர்த்துட்டோம். இப்போ நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி கலந்துக்குங்க. இப்போ மாவு கொஞ்சம் திக்கா இருக்கு, அதனால நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். நமக்கு பணியாரத்துக்கு வந்து ரொம்பவும் திக்காவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, நார்மலா இருக்கணும். சோள பணியாரம் ரொம்ப திக்கா இருந்தா உள்ள வந்து வேகாது. இந்த மாதிரி இருக்கணும். செக் பண்ணிட்டு உப்பு கரெக்டா இருந்ததுன்னா விட்டுறலாம், உப்பு பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து பணியாரம் மாவு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி பணியாரம் ஊத்துறதுன்னு பார்க்கலாம். பணியாரக்கல் சூடானதுக்கு அப்புறம் ஆயில் அப்ளை பண்ணிட்டு இப்போ மாவு ஊற்றிக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் நிறைய சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஊற்றிக்கிட்டு பார்க்கலாம்.
சிம்மில் வச்சு வேக விடணும். ஏன்னா வேகமாக வச்சிங்கன்னா மேலே இருக்கிறதெல்லாம் க கரிஞ்ச மாதிரி ஆயிரும். உள்ளே வந்து வேகவே வேகாது, ஃபுல்லாக மாவாகவே தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். சிம்லையே வச்சு வேக விடணும். இப்போ மேலே லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா அப்ளை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இந்த மாதிரி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு பணியாரம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி எல்லா மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாம். சுவையான பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு பணியாரத்தை எடுத்து உடச்சு வச்சு பார்க்கலாம். மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம Subadhaa கிச்சனுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.